அடிக்கடி தேர்தல் தொகுதிகளினுடைய முடிவுகளை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. அது தொடர்பான தகவல்களை நாங்கள் அடிக்கடி உங்களுக்கு வந்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு தொகுதியாக உங்களுக்கு வழங்காமல் பல தொகுதிகளை ஒன்றாக சேர்த்து அந்த தகவல்களை உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். எனவே மாத்தறை மாவட்டம் தெவினுவர தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளின் பக்கம் நாங்கள் அவதானத்தை செலுத்துவோம். தெவினுவர தேர்தல் முடிவுகளின் அடிப்படையிலே அனுரகுமார திசாநாயக்க 34,690 வாக்குகளை பெற்றிருக்கிறார். சஜித் பிரேமதாச 19,516 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க 5,701 வாக்குகளையும் மாத்தறை மாவட்டத்தினுடைய தெவினுவர தேர்தல் தொகுதியிலே பெற்றிருக்கின்றார்கள். அதே காலி மாவட்டத்தினுடைய அக்மீமன தேர்தல் தொகுதிக்கு நாங்கள் செல்வோமாக இருந்தால் அக்மீமன தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளும் கிடைக்க பெற்றிருக்கின்றன. அனுரகுமார திசாநாயக்க 45,632 வாக்குகள், சஜித் பிரேமதாச 18,731 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 12,922 வாக்குகளை பெற்றிருக்கிறார். இது காலி அக்மீமன தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளாக இருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து நாங்கள் யாழ்ப்பாணத்தினுடைய பருத்தித்துறை முடிவுகளை பற்றி அவதானத்தை செலுத்துகின்ற பொழுது பருத்தித்துறை இன்னும் வித்தியாசமான ஒரு முடிவை எங்களுக்கு தந்திருக்கிறது. யாழ்ப்பாணத்தினுடைய பருத்தித்துறை முடிவு இதுதான். அரியநேந்திரன் பாக்கிய செல்வம் 8,658 வாக்குகளை பெற்றிருக்கிறார். சஜித் பிரேமதாச அதிலே 6,100 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க 5,162 வாக்குகளையும் பெற்றிருக்கிறார். இந்த யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் பொதுவாக ஒரு கணிப்பீடு இருந்தது, ஒன்று சஜித் பிரேமதாச அல்லது ரணில் விக்ரமசிங்க என்று. ஆனால் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டவுடன் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக பல கருத்துக்கள், பொது வேட்பாளருக்கு எதிராக பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் யாழ்ப்பாணத்தை மையமாக வைத்து, வடக்கை மையமாக வைத்து, கிழக்கை மையமாக அமைத்து நிறுத்தப்பட்ட பொது வேட்பாளர் அரியநேந்திரன் பாக்கிய செல்வம் தான் அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க அதற்கு பின்னர் நான்காவது இடத்திலே இருக்கிறார். அரியநேந்திரனுடைய வாக்குகள் சஜித் பிரேமதாச மற்றும் ரணில் விக்ரமசிங்கவினுடைய வாக்குகளிலே மிகப்பெரிய செல்வாக்கை செலுத்தி இருக்கிறது. இவர்களுக்கிடையிலான போட்டியிலே அது மிகப்பெரிய பிரச்சினைகளை உருவாக்கி இருக்கிறது. எனவே அரியநேந்திரன் பாக்கிய செல்வம் எந்த காரணத்துக்காக நியமிக்கப்பட்டாரோ அந்த காரணம் நிறைவேறி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். எவ்வாறாயினும் எப்படியும் வெற்றியீட்ட முடியாது, ஜனாதிபதியாக முடியாது. ஆனால் தமிழ் மக்கள் ஒன்றாக இருக்கிறோம் என்பதை காண்பிப்பதற்காக ஒரு பொது வேட்பாளர் நியமிக்கப்பட்டார். எனவே அந்த பொது வேட்பாளரினுடைய எதிர்பார்ப்புகள், அந்த மக்களினுடைய அந்த அரசியல் சித்தாந்தங்களினுடைய முடிவுகள் நிறைவேறி இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியாக கூற முடியும். அரியநேந்திரன் பாக்கிய செல்வத்துக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற வாக்குகளை பார்க்கின்ற பொழுது கண்டி மாவட்டத்தினுடைய பாத்ததும்பர தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளும் கிடைக்கப்பெற்றிருந்தன. கண்டி மாவட்டம் பாத்ததும்பர சஜித் பிரேமதாச பெற்றிருக்கின்ற வாக்குகள் 29,760 வாக்குகள். அனுரகுமார திசாநாயக்க பெற்றிருக்கின்ற வாக்குகள் 26,788 வாக்குகள். ரணில் விக்ரமசிங்க பெற்றிருக்கின்ற வாக்குகள் 10,539 வாக்குகள். எனவே சஜித் பிரேமதாச கண்டி மாவட்டத்தினுடைய பாத்ததும்பர தேர்தல் தொகுதியை வெற்றி கொள்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரம் குருநாகல் மாவட்டம் பொல்கஹவெல தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகள் கிடைக்க பெற்றிருக்கின்றன. அனுரகுமார திசாநாயக்க 31,859 வாக்குகள், சஜித் பிரேமதாசவை பொறுத்தவரையிலே 19,876 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்தவரையிலே 8,272 வாக்குகள். 2019ஆம் ஆண்டு தேர்தலை நாங்கள் பார்த்த பொழுது கோட்டாபய ராஜபக்ஷ இந்த பொல்கஹவெல தேர்தல் தொகுதியை வெற்றி கொண்டிருந்தார். குறிப்பாக மஹிந்த ராஜபக்ஷ குருநாகல் மாவட்டத்திலே நிலை கொண்டிருந்த நிலையில்தான் கோட்டாபய ராஜபக்ஷ குருநாகல் மாவட்டத்திலே மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்திருந்தார்கள். பொதுவாக இலங்கையினுடைய கொழும்பு, அதே போன்று கம்பஹா, கண்டி, குருநாகல் போன்ற மாவட்டங்களை யார் வெற்றி கொள்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக ஜனாதிபதி ஆவார்கள் என்ற கருத்தாடல்கள் இருக்கின்றன. ஏனென்றால் அந்த மாவட்டங்களினுடைய சனத்தொகை அவ்வளவு பெரியது. அந்த சனத்தொகையை வைத்து அந்த முடிவுகள் எடுக்கப்படுகின்றன. எனவே பொல்கஹவெல தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளாக இது அமைந்திருக்கின்ற நிலையில் மன்னார், வன்னி மாவட்டத்தினுடைய மன்னார் தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகள், குறிப்பாக அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தலைவர் ரிஷாட் பதியுத்தீன் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மாவட்டம். எனவே அந்த மாவட்டத்தினுடைய அந்த தொகுதியினுடைய முடிவுகளின்படி நாங்கள் பார்த்தால் சஜித் பிரேமதாஸ் 28,491 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க 17,181 வாக்குகளையும், அரியநேந்திரன் பாக்கிய செல்வம் அந்த மாவட்டத்திலும் 10,000 வாக்குகளை பெற்றிருக்கிறார். எனவே நான் ஏற்கனவே சொன்னது போன்றுதான் முதலாவது இடத்திலே அனுரகுமார திசாநாயக்க, இரண்டாவது இடத்திலே சஜித் பிரேமதாச, மூன்றாவது இடத்திலே ரணில் விக்ரமசிங்க, நான்காவது இடத்திலே பாக்கியநாதன் மன்னிக்கவும் அரியநேந்திரன் பாக்கிய செல்வம் இருக்கிறார். ஏனென்றால் நாமல் ராஜபக்ஷவுக்கு அதிகமான வாக்குகள் கிடைக்கும் என்று ஓரளவுக்கு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் வாக்குகளை பெற்றுக்கொண்டு வந்தாலும் கூட அரியநேந்திரனுடைய வாக்குகள் நாமல் ராஜபக்ஷவினுடைய ஐந்தாவது நான்காவது இடங்கள் தொடர்பான பிரச்சனைகளிலே மிகப்பெரிய திண்டாட்டங்களை உருவாக்கி இருக்கிறது அவருக்கு. எனவே அரியநேந்திரன் பாக்கிய செல்வம் 10,000 வாக்குகளை மன்னாரிலே பெற்றிருக்கிறார் வன்னி மாவட்டத்திலே. அது தொடர்பான தகவல்கள் தான் இந்த தகவல்களாக இருக்கின்றன. அதே நேரத்தில் மாத்தர அக்குரஸ்ஸ தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளும் வந்திருந்தன. அக்குரஸ்ஸ தேர்தல் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதுவும் கோட்டாபய ராஜபக்சவுக்கு மிகப்பெரிய பலமாக இருந்த ஒரு மாவட்டம் மாத்தறை மாவட்டத்தினுடைய அக்குரஸ்ஸ தேர்தல் தொகுதி. அனுரகுமார திசாநாயக்க பெற்றிருக்கின்ற வாக்குகள் 41,000 வாக்குகள், சஜித் பிரேமதாச பெற்றிருக்கின்ற வாக்குகள் 21,265 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க பெற்றிருக்கின்ற வாக்குகள் 12,154 வாக்குகள். மாத்தறை மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் பொதுவாக கோட்டாபய ராஜபக்ஷ மஹிந்த ராஜபக்ஷவினுடைய குடும்பத்துக்கு சாதகமான அரசியல் இதுவரை நிலவி வந்த நிலையிலே அங்கே ஹம்பந்தோட்டை மாவட்டமாக இருக்கலாம், மாத்தறையாக இருக்கலாம், காலி மாவட்டமாக இருக்கலாம், அத்தனை மாவட்டங்களிலும் ராஜபக்சேக்கள் நிராகரிக்கப்பட்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரம் சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க போன்றவர்களும் அங்கே நிராகரிக்கப்பட்டிருப்பதை தான் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
அதே நேரத்தில் காலி பத்தேகம தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளுக்கு நாங்கள் செல்வதாக இருந்தால், காலி பத்தேகம தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளுக்கு முன்னர் காலி கினிதும முடிவுகளின் பக்கம் நாங்கள் அவதானத்தை செலுத்துவோம். கினிதும அனுரகுமார திசாநாயக்க பெற்றிருக்கின்ற வாக்குகள் 35,677 வாக்குகள். அதே நேரத்தில் சஜித் பிரேமதாச பெற்றிருக்கின்ற வாக்குகள் 25,388 வாக்குகள். ரணில் விக்ரமசிங்க பெற்றிருக்கின்ற வாக்குகள் 14,741 வாக்குகளாக அமைந்திருக்கின்றன. எனவே இந்த தேர்தல் முடிவுகள் ஒவ்வொரு தேர்தல் தொகுதிகளினுடைய முடிவுகள் அடிக்கடி வந்த வண்ணம் இருக்கின்றன. அதே நேரத்திலே செங்கடகல தேர்தல் தொகுதியினுடைய முடிவும் வந்திருந்தது. இது கினிதும தேர்தல் தொகுதியினுடைய முடிவு. எனவே அடுத்த தேர்தல் தொகுதியினுடைய முடிவின் பக்கம் நாங்கள் உங்களை அழைத்துச் செல்கின்றோம். நாடளாவிய ரீதியிலே அனுரகுமார திசாநாயக்க இப்பொழுதும் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிறார். ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தினுடைய மொத்த தேர்தல் முடிவுகள் வெளிவந்திருக்கின்றன. அந்த முடிவுகளையும் உங்களுக்கு தருவதற்காக வேண்டி நாங்கள் காத்திருக்கின்றோம். ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலே சுமார் 2 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் மூலமாக வெற்றி பெற்றிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது அனுரகுமார திசாநாயக்க. அந்த தகவல்களை எங்களுடைய டிஜிட்டல் டீம் உங்களுக்காக தருவதற்காக இருக்கிறார்கள். ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தினுடைய முழுமையான முடிவுகளை நாங்கள் தருகின்றோம். ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலே இருக்கின்ற தேர்தல் தொகுதிகள் சகலவற்றினுடைய முடிவுகளும் இப்பொழுது வெளிவந்திருக்கின்ற நிலையில்தான் மாவட்டத்தை யார் வெற்றி கொள்கிறார் என்ற தகவல்களும் வெளிவந்திருக்கின்றன. இதுதான் மாவட்டத்தினுடைய முடிவுகளாக இருக்கின்றன. இதுவரைக்கும் ஹம்பாந்தோட்டை மாவட்டம் குறிப்பாக ராஜபக்சக்களினுடைய சாம்ராஜ்யம் என்று அழைக்கப்பட்ட மாவட்டத்திலே ராஜபக்சக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார்கள். வலிமையான அரசியலை மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள். அது சஜித் பிரேமதாசவாக இருக்கலாம், ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கலாம். நிராகரிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் அனுரகுமார திசாநாயக் அதிலே 2,21,913 வாக்குகளை பெற்றிருக்கிறார். சஜித் பிரேமதாச 1,31,503 வாக்குகளையும் ரணில் விக்ரமசிங்க 33,217 வாக்குகளையும் பெற்றிருக்கிறார். எனவே இந்த மார்ஜின் 2 லட்சத்து 1 லட்சம் கிட்டத்தட்ட 90,000க்கும் அதிகமான வாக்குகள் மூலமாக அனுரகுமார திசாநாயக்க இந்த ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தை வெற்றி கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே அடுத்தடுத்த மாவட்டங்களிலே என்னென்ன முடிவுகள் வருகின்றன, அடுத்தடுத்த தேர்தல் தொகுதிகளிலே என்னென்ன முடிவுகள் வருகின்றன என்ற அத்தனை தகவல்களையும் உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ள காத்திருக்கின்றோம். குறிப்பாக ஹபராதுவ போன்ற தேர்தல் தொகுதிகளினுடைய முடிவுகள் எங்களுடைய கைக்கு கிடைத்த வண்ணம் இருக்கின்றன. அது தொடர்பான தகவல்களோடு நாங்கள் இணைந்திருப்போம். தொடர்ந்தும் dailyceylon.lk எங்களுடைய இணையதளத்தையும் பார்வையிடுங்கள். டெய்லி சிலோன் ஃபேஸ்புக் ஊடாக தகவல்களை வழங்கிக் கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் எங்களுடைய யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தகவல்களை உடனுக்குடன் வழங்குகின்றோம்.